இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். அட்லீஸ்ட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க, அது வரைக்கும் ஓகே. தூங்கி நிற்கிறவங்கெல்லாம் ப்ரைஸ் லார்ட் சொல்லுங்கள். Praise Lord. பல பேர் வந்து இன்னமும் இந்த டியூன் ஆகலை, பாதி பூசை வந்துடுச்சு, இன்னமும் தூக்க கலக்கத்திலே இருக்கிறீங்க. பரவாயில்ல, நீங்கள் தூங்கினாலும் பரவாயில்ல, உங்களை தட்டி எழுப்பிடுவேன். வள்ளலார் அழகாக இப்படி சொல்லுவார், மனிதமே இது பொய்யடா, வெறும் காத்தடித்த பையடா அப்படின்னு சொல்லுவார். என்னங்க ஃபாதர், வள்ளலார் சொன்னதெல்லாம் போயிட்டு பூசையில் போய் சொல்லினுக்கிறீங்க, நம்ம ஏதாவது பைபிளில் இருக்கிற புனிதர்கள் சொன்னதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு உங்கள் மனசு சொல்லும். உண்மைதான், நிறைய விஷயங்கள் நம்ம புனிதர்களை பற்றி தான் சொல்லணும். ஆனால் இந்த வள்ளலாருடைய கருத்து என்னவென்றால், நம்ம வாழுகிற இந்த வாழ்க்கை வந்து இந்த உடம்பு வந்து இந்த காற்று வெளியே போனால், மூச்சு காற்று வெளியே போனால் இது வெறுமே ஒரு ஜடம் போன்று இருக்கிறது என்பதனை உணர்த்துகிறது. இதிலிருந்து நம்முடைய வாழ்விற்கு நாம் எடுத்துக்கொள்வது, நம்முடைய ஆன்மா மிக மிக மதிப்பு உள்ளது, அது இறைவனிடம் சென்று சேர வேண்டும். இந்த உடல் இந்த உலகத்தினிலே அழிந்து போனாலும் நம்முடைய ஆன்மா இறைவனுடைய பாதத்தினிலே இருக்க வேண்டும், போய் சேர வேண்டும் என்பதுதான் நாம் கிறித்துவ விசுவாசத்தோடு அதை உற்று நோக்குகிற பார்வையாக இருக்கிறது. இந்த தவ காலத்தினிலே நம்ம பார்த்தோம் என்றால் நிறைய பேர் பாத யாத்திரையாக செல்லுவது வழக்கமாக இருக்கிறது. எத்தனை பேர் பாத யாத்திரை இது வரைக்கும் நடந்து போயிருக்கீங்க? ஆட்டோவில் போகிறவங்க, பஸ்ஸில் போய் ஜாயின் பண்ணுறவங்கெல்லாம் சொல்லக்கூடாது. கரெக்டாக பாத யாத்திரை குறிக்கப்பட்ட இடத்திலிருந்து இலக்கு சேர வேண்டிய இடத்தை முழுவதுமாக தன்னுடைய இரு கால்களின் வழியாக நடந்து சென்றவர்களுக்கு அதுதான் பாத யாத்திரையாக சொல்லப்படும். நாம் போன வாரம் கூட, போன வாரத்துக்கு முந்தின வாரம் நாம் நம்முடைய திருத்தலத்திலிருந்து புனித தோமையார் தேசிய திருத்தலத்திற்கு நடந்து சென்றோம். அப்படி போகின்ற போது எனக்குள்ள நிறைய சந்தேகங்கள் வரும். லாஸ்ட் வருஷம் வரைக்கும் வேளாங்கண்ணிக்கெல்லாம் 10 நாள் 12 நாள் நடந்து போகிறாங்களே, இவர்களுக்கெல்லாம் எப்படி வாழ்க்கை, நம்மளுக்கு ஒரு கொசு கடிச்சா கூட டக்குன்னு ஏஞ்சி உக்காந்துடுறோம், காலில் செப்பல் இல்லைன்னா கூட நடக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்குள் இந்த பாத யாத்திரை அனுபவம் இல்லாதவர்களுக்கு அந்த சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நான் டீக்கனாக இருந்தப்போ, திருத்தொண்டராக இருந்தப்போ, நான் இருந்த அந்த கிராமத்திலிருந்து அச்சரப்பாக்கம் வரைக்கும் ஒரு 45 கிலோமீட்டர் இருக்கும், ஏறத்தாழ 45 கிலோமீட்டர் இருக்கும். நடந்து சென்றோம். அதுதான் என்னுடைய முதல் அனுபவம். அதை தொடர்ந்து இங்கு காலேஜ் படிக்கும்போது போயிருக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே தான் ஒரு 16 கிலோமீட்டர் ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் போன ஒரு பழக்கங்கள் இருக்கிறது. இப்படியாக பாத யாத்திரை போகின்ற போது என்னெல்லாம் தோணும், என்னெல்லாம் இடையூறுகள் இருக்கும்? பாத யாத்திரை போகும்போது என்னென்னலாம் தோணும், எப்படியெல்லாம் நம்மளுடைய ஃபீலிங்ஸ் இருக்கும்? நான் எங்கே ஃபாதர் வெடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் போய் சேர்ந்துட்டோம், விடியற காலையில் போனதால ஒன்றும் தெரியல எங்களுக்கு அப்படின்றீங்களா? முட்டி வலிக்கும், ஓகே, தண்ணி தாக்கு எடுக்கும். காலையில் அந்த அளவுக்குலாம் எடுக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம போனது விடியற் காலை. ஆனால் அப்போவே தண்ணி நிறைய கொடுத்தாங்க. நம்ம பேரிஷ்னரு கிண்டியில் இருந்துக்கிட்டு தண்ணி கொடுத்துன்னு இருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கின்ற போது இறைவனுடைய அந்த பராமரிப்பை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கிருந்து 10 நாட்கள் வேளாங்கண்ணிக்கு நடந்து செல்கிறார்கள் என்றால் அவங்க ஒவ்வொரு இடமும் ஒரு முன்னேற்பாடாகவே எங்கெங்கெல்லாம் உணவு கிடைக்கும் என்று முன்குறிந்து ஆய்ந்து சரியான இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறார்கள். என்னதான் நம்ம பாதுகாப்பான இடத்தில் பாதுகாப்பாக அந்த பயணத்தை செலுத்தினாலும் இறைவனுடைய அந்த வழி நடத்துதல் இல்லை என்றால் அந்த பாதுகாப்பான அந்த முயற்சியானது அது தளர்ச்சியாகத்தான் இருக்கும். நீங்கள் சொன்னது போல் உண்மைதான். தண்ணி தாக எடுக்கும், முட்டி வலிக்கும், அந்த டைமில் தான் டீ குடிக்கணும்னு தோணும், போண்டா சுட சுட அந்த ரோட்டோர கடைகளில் போட்டுன்னு இருப்பாங்க, டெம்டேஷன் வரும், வாங்கி சாப்பிட்லாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற பல்வேறு மனிதனுடைய உணர்வுகளோடு போராடக்கூடிய இந்த டெம்டேஷனாக இருந்தாலும் சரி, வழிகளாக இருந்தாலும் சரி, இந்த பாத யாத்திரை போகின்ற போது மிக அதிகமாகவே இருக்கும். எங்கேயாவது ஒரு மரம் இருந்துராதா, நிழலில் ஏதாவது சில்லுன்னு யாருன்னா கொஞ்சம் தண்ணி கொடுத்துட மாட்டாங்களா? அஃப்கோர்ஸ் நவ்ய டேஸ் நம்மெல்லாம் தண்ணியை வச்சுக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் இல்லாத போவர்களுடைய மனநிலையிலிருந்து சொல்லுகிறேன். எங்காவது உணவு கொடுத்து விட மாட்டார்களா, எங்காவது சற்று இளைப்பாற மாட்டோமா, இந்த கால் வீங்கிறதுலேருந்து கொஞ்ச நேரம் தடுக்க முடியாதா, ஏன் அந்த கால் இப்படி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனக்கலக்கத்தோடவே நாம் இந்த திருயாத்திரை பயணங்களை மேற்கொள்வது ஒன்று. இன்றைய முதல் வாசகத்தினிலே எண்ணிக்கையில் நாம் பார்த்தோம் என்றால் கூட, எகிப்தில் அடிமைகளாக இருந்த இந்த இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையானது ஒரு தத்தளிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு இரவும் பகலுமாக அவர்கள் அழுது புலம்பியதனுடைய ஒரு வெளியோட்டமாக இறைவனுடைய அருட்கரம் அவர்கள் மீது ஆட்கொள்ளப்படுகிறது. அவர்களை அந்த எகிப்து நாட்டிலிருந்து விடுதலை செய்து வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை நோக்கி அவர்களை பயணிக்கச் செய்கிறார். அப்படி போகின்ற போது நம்ம சொன்னோம் இல்லையா, நடந்து போகும்போது நிறைய டெம்டேஷன் வரும், நிறைய இடையூறுகள் வரும். அப்படி இந்த இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலுமே நிறைய போராட்டங்கள். எதுக்கெல்லாம் அவங்க சண்டை போட்டாங்க?
சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு முதல்ல சாப்பாடு தான். சாப்பாட்டில் தான் நம்ம சண்டையே வரும். அந்த சாப்பாட்டில் தான் நம்மளுடைய முழு கேரக்டர் தெரியும். நாங்கள் படிக்கும்போது சொல்லுவாங்க, play ground, dining hall, study hall, இந்த 3 இடங்களில் தான் உன்னுடைய கேரக்டர், நீ யாருன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாமையே நீ நிரூபித்து கொண்டிருப்பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். அந்த நேரங்களில் நீ யாருன்றது உனக்கு தெரியாமையே நீ ப்ரொஜெக்ஷன் காமிச்சிட்டு இருப்பீங்க. அந்த போல் ஒரு சூழ்நிலை. சாப்பாட்டுக்கு சண்டை போட்டாங்க. அப்புறம் அக்குஃபினா வாட்டருக்கு போட்டாங்களா? பியூரிஃபை வாட்டருக்கு போட்டாங்களா? அஃப்கோர்ஸ் தண்ணிக்கு சண்டை போட்டாங்க. நான் மோசே, நாங்கள் அங்கே அடிமைகளாக இருந்தப்போ கூட தண்ணி நல்லா இருந்துச்சு, ஃபுட்டு 3 வேளைக்கு இல்லைனாலும் ஓரளவுக்காவது வாய்க்கு அழகான ஒரு இனிமையான ஒரு ஃபுட்டு கொடுத்தாங்க. இப்படி ஃபுட்டு இல்லாமல் தண்ணி இல்லாமல் திருப்பியும் கொடுத்ததே நீங்கள் கொடுத்துட்டு அழைச்சிட்டு போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோசேவுக்கு எதிராகவும் இறைவனுக்கு எதிராகவுமே அவர்கள் முணுமுணுத்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் இறைவனுக்கு எதிராகவும் மோசேவுக்கு எதிராகவுமே பேசுகிறார்கள். அப்படி பேசுகின்ற மாத்திரத்தினில நம்ம நல்லது செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது யாராவது நமக்கு எதிராக பேசுகிறாங்கன்னா நம்மளுக்கு என்ன தோணும்? கொஞ்சம் கோபம் வரும். நல்லவங்களாக இருந்தால் ரொம்ப அதிகமாக வரும். இறைவன் ரொம்ப நல்லவர் அப்படின்றதால கொஞ்சம் கோபத்தை காமிக்கிறார். எப்படி காமிக்கிறாருன்னா, யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறீங்களோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அழகான லைஃப்பை நம்பி வாழாமல் எனக்கு எதிராக முதுமுணுக்கிறீங்களோ, என்னுடைய இறைவாக்கினர்களுக்கு எதிராக முணுமுணுக்கிறீர்களோ, என்னுடைய இறைவாக்கினர்களுக்கு எதிராக முணுமுணுக்கிறீர்களோ, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஓங்கி ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு பாம்பை விட்டு கடிக்க விட்றார். கடித்த எல்லாமே டப்பு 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 டப்புன்னு அப்படியே ஃப்ளாட் ஆகுறாங்க. இறைவனுடைய மனநிலை இவ்வாறு தான் மிக அழகாக இருக்கும். கண்டித்தாலும் கண்டித்தாலும் அவற்றை திருத்தி அவர்களுக்கு புதிய வாழ்வு கொடுக்கக்கூடியவராக யாவே இருந்திருக்கிறார். மிகவும் இரக்கம் அதிகமாக இருந்திருக்கிறது. அவர் உடனே ஒரு வெண்கல பாம்பை செஞ்சு அதை உற்று நோக்குபவர்கள் எல்லோருமே பிழைப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. டாக்டர்ஸோடைய சிம்பிள்லாம் என்னது? டாக்டர்ஸோட அந்த கார்லாம் பார்த்துருக்கீங்களா? கார் பார்த்துக்கிறீங்களா? என்ன பண்ணியிருக்கோம்? பாம்பு இருக்கும், பாம்பு இருக்கும். அதை உற்று நோக்குபவர்கள்லாம் வாழ்வு பெற்றுக்கொள்கிறார்கள், ஒரு மருத்துவத்தை பெற்றுக்கொள்கிறார்கள், உடற் சுகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் தன்னுடைய அந்த இரக்கத்தினை அந்த மக்கள் மீது கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். தவறு செய்கின்ற போது, எதிர்த்து பேசுகின்ற போது அவர் தண்டித்து திருத்துவராகவும், கொஞ்ச நேரம் அப்படி விட்டாலும் உடனே அவர்களுக்கான அந்த இரக்கத்தை தந்து வாழ்வை புதுப்பிக்கக்கூடியவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த வெண்கல பாம்பை உற்று நோக்குபவர்கள் எல்லோருமே வாழ்வு பெறுவார்கள் என்கின்ற அந்த வாக்கு தத்தத்தை யாவே இறைவாக்கினர்களுடைய அந்த வழிகாட்டுதலினுடைய முழுமையை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் தண்டித்தாலும் சற்று நேரம் வழிகளை கொடுத்தாலும் அந்த வழி நம்மை இன்னொரு வாழ்வுக்கு பக்குவப்படுத்துவதாக, இன்னொரு வாழ்வுக்கு நம்மை நகர்த்தி செல்வதாக இருக்கிறது. இது ஒரு புறம் ஃபஸ்ட்டு ரீடிங். காஸ்புல நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இந்த மண்ணக வாழ்கையும் விண்ணக வாழ்வுக்கும் இருக்கிற வேறுபாடுகளை இறைமகன் இயேசு மிக அழகாக சான்று பகரக்கூடியவராக இருக்கிறார். இன்னைக்கு இந்த பரிசேயர் சதுசேயரை பார்க்கிற போது அவங்க இயேசுவுக்கே கொஞ்சம் டஃப் கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க. இயேசு பேசுகிற அந்த பேச்சை புரிந்து கொள்ளாமல் இயேசு நான் சூசைட் பண்ணிக்க போகிறாரோ, தற்கொலை பண்ணிக்க போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்கவுண்டர் கொடுக்குறாங்க, ஒரு மார்க் பண்ணுறாங்க. இயேசுவுக்கே அந்த ஒரு முயற்சியை கொடுக்கக்கூடியவராகவும், இயேசுவுக்கு அந்த மனநிலை இல்லை என்றாலும் இவர்களே வெறுமனவே இந்த மண்ணுலகத்தை சார்ந்த மனநிலையில் பயணிக்கக்கூடியவர்களாக, இயேசுவை புரிந்து கொள்ள முடியாதவராக இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. எப்போதுமே நம்முடைய இந்த மனநிலையானது இந்த உலகத்தை சார்ந்த செயல்பாடுகளுக்கும் விண்ணகத்தை சார்ந்த செயல்பாடுகளுக்கும் இடையினிலே அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிற ஒரு உணர்வு தான் இருக்கக்கூடும். எல்லோருமே மிக நல்லவர்கள்தான். எல்லோருக்குமே நன்மை எது தீமை எது, எதை நான் செய்ய வேண்டும் எதை நான் செய்யக்கூடாது என்று மிக தெளிவாகவே தெரியும். எல்லோருக்குமே அறிவு என்பது அதில் மிக அதிகமாகவே இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த நன்மை செய்வதற்கும் தீமை செய்வதற்கும் இடைப்பட்டிருக்கிற அந்த தேர்ந்தெடுக்கின்ற அந்த மனநிலையினிலே நாம் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு நொடியுமே தோற்று போவர்களாகவே இருக்கிறோம். ஆக அழகாக சொல்லுகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் விண்ணுலகத்தை சார்ந்தவன், மண்ணுலகத்தை சார்ந்தவன் அல்ல. உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே இந்த உலகம் தருகிற வெறுமனவே காணல் நீர் போல இருக்கிற வாழ்வியலை சார்ந்து இருக்கிறது. கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்கள், உங்களுக்கான நிலை வாழ்வு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது, அதை நாம பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிக அழகாகவே சொல்லுகிறார். இந்த உலகத்தை சார்ந்தவைகள் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அழகான உடல் அமைப்பு, மிக அழகான உடல் அமைப்பு ஒன்று, இரண்டாவது பணம், மூன்றாவது பாதுகாப்பான வாழ்வியல் முறை, அன்பான மனைவி, அன்பான கணவன், அன்பான குழந்தைகள், அன்பான சமூகம், அந்தஸ்து, இதெல்லாம் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியது தான், அவசியமும் கூட. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே பணம் தேவையா? தேவை. சொந்தங்கள் தேவையா? சொகுசு காரு தேவையா? சொகுசு கார் தேவையா? தேவையில்லையா? ஒரு சில நேரங்களில் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கார் வச்சுங்கிறவங்க யாரும் சொல்ல மாட்டீங்க, கார் இல்லாதவங்க தான் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வச்சுருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் ஃபாதர் அப்படின்கின்ற ஒரு மனநிலையில் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இந்த லக்ஸூரியஸ் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. ஃபார் எடுத்துக்காட்டா, ஒரு கருவி இருக்கிறது என்றால் அந்த கருவியை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் அந்த கருவிதான் என்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. அதுதான் என்னுடைய ஒப்பற்ற செல்வமாக நான் நினச்சிக்கிட்டேன்னா, நான் அடைய வேண்டிய இன்னொரு இலக்கு, அதைவிட மேன்மையான இலக்கு இருக்கிறது, அதை நான் அடைந்து விட முடியாது. இங்கிருந்து நீங்கள் தோமையார் மலைக்கோ இல்லை பெசன்ட் நகருக்கோ போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? கார் இல்லாதவங்க சொல்லுங்கள், என்ன பண்ணுவீங்க? பஸ்ஸில் தான் போய் ஆகணும். பஸ் இல்லை ஷேர் ஆட்டோ. அந்த பஸ்ஸு என்பது தான் கருவி. அந்த பஸ்ஸு தான் கருவி. அந்த பஸ்ஸில் ஏறி உக்காந்த உடனே டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுக்காமலாம் போக முடியாது, டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்ட பிறகு அஃப்கோர்ஸ் மகளிர் உரிமை பேருந்தில் போனால் எடுக்க தேவையில்ல, அதில் போனால் எடுக்க தேவையில்ல. மற்ற லக்ஸூரியஸ் பஸ் எல்லாம் போனால், டீலக்ஸ் எல்லாம் போனால் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுக்கும் போது அந்த பஸ் அழகாகவே இருக்கும். இப்போல்லாம் ஒரு சின்னதாக ஃப்ளாட்டாக ஏசி பஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் ட்ராவல் பண்ணலாம், தப்பு இல்லை. அது ஒரு கருவி. என்னுடைய இலக்கை அடைவதற்காக நான் தேர்ந்து கொள்ளப்பட்ட அந்த பேருந்தில் நான் ஏறி அமர்கிறேன், இருக்கையில் அமர்கிறேன், அந்த குளிர்காற்று என் மீது படுகிறது, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் அதிலேயே என்னுடைய வாழ்க்கை கழிந்து விடாது. கட்டாயம் நான் போய் சேரி இறங்க வேண்டிய இடம் ஒன்று இருக்கிறது. அதை விட்டுட்டு இந்த பஸ்ஸு அழகாக இருக்கிறது, இந்த இருக்கைகள்லாம் அழகாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த பஸ்ஸு போகிற இடங்கள்லாம் நீங்கள் இந்த பஸ்ஸு பேருந்து நடத்துனரோடும் டிரைவர் கூட போய்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நடத்துனர் கையை பிடித்து கீழே இறக்கி விடுவார். லாஸ்ட்டாக போய் சேர வேண்டிய இடத்திற்கு போகாமல் திருப்பியும் எங்கேயாவது இறக்கி விட்டு ஃபைன் கட்ட விடுவாங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையினிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கருவி, இந்த பேருந்து தான் நம்மிடம் இன்று இருக்கிற இந்த உடல், பணம், பாதுகாப்பு, வாழ்வியல், வெற்றி, அன்பான மனைவி, கணவன், பிள்ளைகள், சமூக அந்தஸ்து, இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, வச்சுக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட நேரம் என்னுடைய இலக்கை நான் சென்று அடைகின்ற மாத்திரத்திலே அது என்னை விட்டு போகிவிட வேண்டும். அதைவிட மிக மேன்மையானது எனக்காக இன்னொன்று காத்து கொண்டிருக்கிறது. என்னுடைய இலக்கு ஒன்று இருக்கிறது. அந்த இலக்கு தான் விண்ணக வாழ்வு. விண்ணக வாழ்வு. இந்த இலக்கை பெறுவதற்கும் இந்த கருவிகளுக்கும் இடையிலான அந்த இடைவெளிதான் நம்முடைய உணர்வுகளை தூண்டக்கூடியதாகவும் எப்பவுமே டெம்டேஷன் கொடுக்கக்கூடியதாகவும் இருந்து கொண்டே இருக்கிறது.
அன்புக்குரியவர்களே, நான் மேலே குறிப்பிட்டது போல இந்த பணம், காசு, சமூக அந்தஸ்து, ஒப்பற்ற அந்த அமைப்பு, வெற்றி பெறுகிற சூழ்நிலை, பொருளாதாரத்தில் இது எல்லாமே என்னோடு தங்கிவிடுமா அப்படின்னா இருக்காது. இந்த பேருந்து எப்போதுமே ஒரே ஸ்டாப்பில் நிற்காது, அது போய்கிட்டே இருக்கும். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கை என்பது. நாம் குழந்தையாக பிறந்திருக்கிறோம். எல்லாருமே குழந்தையாக தான் பிறந்தீங்களா? இல்லை ஆவே மரியம்மா பிறக்கும் போதே இப்படி தான் இருந்தியா? குழந்தையாக தான் இருந்தீங்க, குழந்தையாக இருந்தீங்க. எல்லோருமே குழந்தையாக பிறந்திருக்கிறோம். 3 கிலோ இல்லை 2.75 கிலோ குழந்தையாக பிறந்திருப்போம். ஆனால் இன்று எல்லோருடைய வெயிட்டை பார்த்தோன்னா அதிகமாக தான் இருப்போம். எல்லோருமே நன்றாக வளர்ந்திருப்போம், எல்லாருமே வளர்ந்திருப்போம். Nothing is a permanent in this life. எதுவுமே நமக்கு நிரந்தரமாக இருந்து விடாது. நமக்கு உடல் பருமனாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வயதாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடலில் தோன்றக்கூடிய மாற்றங்களாக இருந்தாலும் சரி, அது அது ஒரு ஒரு கால இடைவேளைக்கேற்ற வகையில சரிச்சிமராக ஒரு ப்ராசஷன் நடந்துக்கிட்டே இருக்கும், ஒரு வளர்ச்சியானது நடந்து கொண்டே இருக்கும். இந்த வளர்ச்சி நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒரு நாள் மனிதர்களாக நாம் பிறக்கிறோம் என்றால் மகிழ்ச்சி. பிறந்திருக்கிற மனிதர்கள் எல்லோரும் கட்டாயம் ஒரு நாள் மரணித்தே ஆக வேண்டும், மரணித்தே ஆக வேண்டும். அப்படி மரணிச்சிட்ட பிறகு நிறைய நேரங்களில் நல்ல ட்ரெஸ் பண்ணி அந்த பெட்டிக்குள்ளே வச்சு நம்மளை சென்ட் ஆஃப் பண்ணுவாங்க. நம்ம அப்படியே இருந்துருவோமா அப்படின்னா கிடையாது. ஒரு நாளுக்கு அப்புறம் துர்நாற்றம் வரும், ரெண்டாவது நாளுக்கு அப்புறம் அந்த பாடி டிகே ஆகும், மூணாவது நாள் அப்படியே போக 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 it's equal to the dust, ஒன்றுமே இல்லாத ஒரு துரும்பாக மாறக்கூடிய ஒரு காலத்தில் இருந்திருக்கிறோம். எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே வெறுமனவே போகிவிடுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் எது நம்ம விட்டு போகாது அப்படி என்றால் நம்முடைய ஆத்துமா, இறைவனிடம் சென்று சேரக்கூடிய அந்த ஆத்துமா. அவற்றை எவற்றாலும் யாராலும் அழிக்க முடியாது. அதை நிலைவாழ்வு உடையதாக மாற்ற வேண்டுமா, அல்லது உத்திரிக்க ஸ்தலத்தில் தவிக்க விடணுமா, இல்லை நரகத்தில் அதிக அதிக இரக்கமில்லாத ஒரு சில வழிகளை உணரக்கூடியதாக இருக்க வேண்டுமா என்றால் இந்த மண்ணுலகத்தில் நாம் போடுகிற அந்த ஆட்டம், அந்த வாழ்வு தான் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மார்க் 13:31 மிக அழகாக சொல்லப்படுகிறது, விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், என் வார்த்தைகள் அழிந்து போகாது. விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் ஒரு நாள் இல்லாமல் போகும். ஆனால் இறைவனுடைய வார்த்தை ஆற்றல் மிக்கது, அது எப்போதுமே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யோவான் 6வது நற்செய்தியில நம்ம பார்த்தோமே என்றால் அதில் ஃபுல்லாகவே இந்த நற்கருணையை பற்றி பேசக்கூடிய இறை வார்த்தையாக இருக்கும். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு போன்றது அல்ல, அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள், இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வார்கள். இறைவனுடைய அந்த உண்மையான உணவை, அவருடைய வாழ்வியல் சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் வைக்கிறோம் என்றால், இறைவனுடைய உள்ளம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையினிலே அவர்தான் நாம் மையம் என்றால், நம்முடைய வாழ்க்கையானது இந்த டெம்பரவரி லைஃப்பில் இறந்து போனாலும் ஆன்மாவோடு நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதனை அது உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நிறைய நேரங்களில் இந்த விண்ணுக்குரிய செயல்பாடுகளிலும் மண்ணுக்குரிய செயல்பாடுகளிலுமே நம்முடைய வாழ்க்கை முடங்கி போவதாக, ஒரு தளர்ச்சி ஏற்படக்கூடியதாக, போராட்டம் மிக்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லோருமே நல்லவர்கள், நன்றாகத்தான் வாழ வேண்டும் என்று நாம் முடிவு செய்திருப்போம். ஆனாலும் இந்த உலகம் சொல்லிக் கொடுக்கிற புதிய கண்ணோட்டங்களையும் இந்த உலகம் தருகிற புதிய உணர்வுகளையும் நாம் ஏற்றுக்கொண்டு மனம் கலங்கியவர்களாக, மனம் சறுக்கியவர்களாக மாறி இந்த மண்ணுலகத்தை சார்ந்த ஒரு சிந்தனையினிலே நம்முடைய வாழ்க்கை தொடங்கி வளர்ந்து முடிந்து விடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அழகாக சொல்லுகிறார், நம்முடைய எண்ணம், நம்முடைய பயணம் எல்லோமே வானகத்தை விண்ணகத்தை நோக்கி அமையக்கூடியதாக இருக்க வேண்டும். இது ரொம்ப கஷ்டம்தான் இன்றைக்கி சூழ்நிலையில். இந்த கோயிலை விட்டு வெளியே போன பிறகு இந்த மண்ணுலகத்தை சார்ந்தவை தான் நீங்கள் நம்ப போகிறீங்க, இந்த மண்ணுலகத்தை சார்ந்ததான் யோசிக்க போகிறீங்க, செயல்பட போகிறீங்க. ஆனால் 1% உங்களுடைய வாழ்க்கையினிலே நான் இறந்த பின்பு என்னுடைய ஆத்மா எந்த பாடும் படாமல் இறைவனிலே இரக்கத்தினிலே அமைதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு சின்ன முயற்சியை, ஒரு சின்ன செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் இந்த திருப்பலியிலே எடுத்தீர்கள் என்றால் அதுதான் உங்கள் விண்ணகத்திற்கான ஒரு சாவியாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விண்ணக கதவுகளை திறக்கக்கூடிய திறவுகோலாக இருப்பதை நம்மால் உணர முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளும் பொருட்களும் பணங்களும் பொருளாதாரமும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு டெம்பரவரி கிஃப்ட், ஒரு டெம்பரவரி கிஃப்ட். அது நிரந்தரமான இறைவனுடைய விண்ணகத்தை நமக்கு பெற்றுத்தராது. ஆனால் இந்த டெம்பரவரி கிஃப்டை எல்லாத்தையும் நம்ம ஒழுங்காக பயன்படுத்துவதன் வழியாக இந்த விண்ணக வாழ்வை நம்மால் சிறப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். உங்ககிட்ட இருக்கிற பணமாக இருந்தாலும், பொருளாக இருந்தாலும், குடும்ப உறவுகளாக இருந்தாலும், சொத்துக்களாக இருந்தாலும், சொந்தங்களாக இருந்தாலும், இதெல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. இந்த பரிசினை வைத்து அழிக்க முடியாத அந்த வானக வீடு என்கின்ற அந்த ஒப்பற்ற பரிசை பெற்றுக்கொள்வதற்கு உங்கள் வாழ்க்கையானது தகுதி உள்ளதாக மாறுமையானால் அதுதான் உண்மையான மனமாற்றம், அதுதான் உண்மையான வாழ்வுக்கு உறுதி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை தவிர்த்து நான் கோவிலை விட்டு வெளியே போன பிறகு அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே பசிக்கும். இந்த உலகத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும், இந்த உலக உணர்வுகளை ஏற்றுக்கொண்டவர்களாகத்தான் நாம் இருக்க வேண்டும். ஆனாலும் கூட எது சரி, எது தவறு, எது இறைவன் மகிழ்வு கொள்வார், எதில் இறைவன் மகிழ்வு கொள்ள மாட்டார் என்பதனை ஆழ்ந்து அறிந்து நம்முடைய செயல்பாடுகளை நாம் நிர்ணயிக்கின்ற போது இறைவன் விண்ணக வாழ்விலே நமக்கான ஒரு இடத்தை நிறைவாக கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கை இந்த மண்ணுலகத்தில் இறைவனால் கொடுக்கப்பட்ட பரிசு பொருட்களோடு ஆடி அடங்கி விடாமல் இறைவனால் கொடுக்கப்பட போகிற விண்ணக பரிசினை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாழ்க்கை இன்றைய நாளில் தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ள இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு மாறுதல்கள் உங்கள் வாழ்க்கையினிலே எடுத்து பாருங்கள். அந்த சின்ன செயல்பாடு அந்த விண்ணகம் என்னும் பெரிய கதவுகளை திறப்பதற்கான திறவுகோலாக உங்கள் வாழ்க்கை அமைத்து தரும் என்பதனை நாம் நம்புவோம். அந்த வரத்தினை வேண்டி இந்த தெய்வீக திருப்பலியிலே இணைவோம்.